இந்த விஜய் அவர்கள் நடித்த ஒரு படம் நண்பன்னு ஒரு படம், 3 இடியட்ஸ்னு அது ஹிந்தியில் வந்தது, அமீர் கான் நடித்தது. என்னப்பா அதுக்கு கூட கைத்தட்டாத முதல் கல்லூரியை நான் இப்போ தான் பார்க்குறேன். அவ்வளவு நல்ல பிள்ளைங்களா நீங்கள்? அந்த நண்பன்ற படத்தில் வழக்கமாக வர ஒரு காட்சிப்பா, எல்லாருக்கும் தெரிஞ்ச காட்சி தான். எப்போவுமே கதாநாயகன் வந்து கதாநாயகியை காதலிப்பார். அந்த கதாநாயகிக்கு ஏற்கனவே ஒரு இடத்துல கல்யாணம் நிச்சயம் இருக்கும். அந்த அவரை விட்டுட்டு தான் இந்த கதாநாயகனை அந்த அம்மா கடைசியில் திருமணம் செஞ்சுப்பாங்க. ஆனால் அந்த நிச்சயம் ஆன ஆளை வந்து லூசு பைய மாதிரியே காமிப்பாங்க எல்லா சினிமாலையும். பாவம். இந்த படத்துலேயே அப்படித்தான் இருக்கும். அந்த கதாநாயகி இலியானான்னு நினைக்கிறேன், அவங்க திருமணம் செய்து கொள்ள போவதாக காட்டப்பட்ட அந்த ஒரு வாலிபர் வந்து அவர்கிட்ட கதாநாயகனான விஜய் வந்து கேட்பார், நீ என்ன படிச்சிருக்க? You know I'm an engineer and then I did my MBA from ஏதோ ஒரு காலேஜ் ஒன்று சொல்லிட்டு I work for a multinational பேங்க்னு அவர் சொல்லுவார். உடனே விஜய் வந்து அந்த படத்தில் சீரியஸான என்ஜினியர், அதாவது தன்னுடைய துறையை விரும்பி படிக்கிற ஒரு மாணவனாக வருவார் அவர். அவர் இவர் பார்த்து, நீ என்னத்துக்கு என்ஜினியரிங் படிச்சுட்டு எம்பிஏக்கு போன நீ, அதான் எம்பிஏ படிச்சுட்டு பேங்க்குக்கு வேலை பண்ண போயிருக்க நீ, அப்போ எதுக்கு ஒரு என்ஜினியரிங் சீட்டை நீ வேஸ்ட் பண்ண அப்படின்னு ஒரு வசனம் வரும். இது ஒரு சாதாரண வசனங்க படத்தில். இந்த வசனம் வரும்போது தேட்டரில் ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம் பயங்கரமாக கைத்தட்டினாங்க. ரெண்டு பேரும் என்னுடைய மகள்கள். என்னை கலாச்சிட்டாங்களாமா. வெற்றியாளன் வெற்றி பெற்றவன் பரிதாபத்துக்கு உரியவன் நான் நினைப்பேன். ஏன்னா வெற்றி பெற்றவன் அதற்கு பிறகு எதையுமே கற்றுக்க மாட்டான். அவன் தான் ஜெயிச்சிட்டானே, கப்பு வாங்கிட்டானா அப்புறம் என்ன சார் இருக்கு கற்றுக்கிறதுக்கு? கப்பு முக்கியம் பிகிலு, ஆனால் கப்பு வந்துருச்சுன்னா அப்புறம் எதையுமே கற்றுக்க மாட்டாங்க. ஆனால் தோல்வி அடைந்தவன் ஒவ்வொரு நாளும் எதையோ கற்றுக்கொண்டே இருக்கிறான். அடுத்தது ஜெயிப்பது எப்படி, ஜெயிப்பது எப்படின்னு கற்றுக்கிட்டே இருக்கான் பாருங்க. அதனால வெற்றி பெற்றவன் பரிதாபத்துக்குரியவன், தோல்வி பெற்றவர்கள் எப்போதுமே பாராட்டுக்குரியவர்கள். ஏனென்றால் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு அவங்க தான் போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஆசிரியர்கள் தான் அதை பண்ணுவாங்க. கவனிச்சிட்டு இருக்கே, ஏய் அங்கே மஞ்சள் சட்டை கவனிக்கிறியா, இந்த மாதிரி ஆசிரியர்கள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லை. அதுபோல் நடுவிலே நிறுத்தி அதற்கு பிறகும் தொடர்ந்து ரொம்ப கச்சிதமான பாயிண்ட்ஸை சொல்லி முடித்திருக்கிறார். இவ்வளவு குறுகிய நேரத்தை எடுத்துக்கொண்டு இவ்வளவு திறம்பட செய்த வேற எந்த கல்லூரி முதல்வர்களையுமே நான் சந்தித்ததிலே அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மூணாவதாக ஒரு அப்சர்வேஷன். நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துருக்கேன். உண்மையை சொல்கிறேன், இதில் ஒரு துளி கூட பொய் இல்லை. நிறைய கல்லூரிகளுக்கு நான் போகிற போது எனக்கு எப்போவுமே வந்து கேர்ள்ஸ் கிட்ட பேசுறதுல பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எப்போவுமே விஜிலண்டாக இருப்பாங்க, எப்போவுமே கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அலர்ட்டாக இருப்பாங்க. அதில் ஒன்றும் ஆச்சரியமே கிடையாது. நீங்களும் அப்படித்தான் இருக்கீங்க.
ஆனால் பெரும்பாலான கல்லூரிகளில் உங்களை மாதிரி மாணவர்கள் நான் பார்த்ததே இல்லை. நல்லா கவனிக்கிறீங்க, எனக்கு அதுவே ஆச்சரியமாக இருக்கு. இல்லை, நான் சத்தியமாக சொல்கிறேங்க. இப்போ காரில் வந்துட்டு இருக்க போது அவர் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் அவங்க டாக்டர் பிரேமலதா அவங்களோட தான் நான் வண்டியில் வந்தேன். அப்போ கூட அதான் சொல்லிட்டு வந்தேன். எந்த கல்லூரிக்கு போனாலும் என்னுடைய சவால் என்னென்னா, என்னுடைய போடியம் ஒரு சில சமயம் அங்கே போட்டிருப்பாங்க இல்லையா, கேர்ள்ஸ் சைடு போட்டிருப்பாங்க. நான் வந்து இந்த பாய்ஸ் சைடு மாற்ற சொல்லுவேன். இங்கே முதல்ல அப்படி தான் போட்டிருக்கீங்க, அதனால் மாற்ற வேண்டிய தேவையில்லை. என்ன காரணம்னா நான் கவனிக்கவே மாட்டோம். ஒரு 20வது ரோலில் இருக்கிறவன் கவனிக்கலைன்னா கூட ஒரு பேச்சாளருக்கு பரவாயில்ல, மொதல் ரோலில் இருக்கிறவனே கவனிக்கலைன்னா நாங்கள் எப்படி பேசுறது? ஆனால் இந்த கல்லூரியில் அந்த மாதிரி ஒரு அந்த அசிரத்தைன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எதுலேயுமே எனக்கு ஒரு நாட்டம் இல்லடா மச்சான், அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல முனைப்போட கவனிக்கிற பெரும்பாலானவர்கள், ஒருத்தர் ரெண்டு பேர் இங்கே இருப்பாங்களா இருக்கும், அவங்கள தவிர பெரும்பாலான மாணவர்கள் அலர்ட்டாகவும் ஆர்வத்தோடும் இருந்து நான் பார்க்கிற மிகச்சில கல்லூரிகளில் இது ஒன்று. ஒரு கல்லூரியில் கூப்பிட்டு பேச வச்சா உடனே மாணவர்களுக்கு ஐஸ் வைக்க வேண்டியது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. உண்மையிலே அதுக்காக சொல்ல, இது என்னுடைய அப்சர்வேஷன். ரொம்ப குறிப்பாங்க சென்னையில் இருக்கிற கல்லூரியில் நான் பேசுறது ரொம்ப கஷ்டம் எனக்கு. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லா இடத்துலையும் கவனிப்பாங்க, எல்லா இடத்துலையும் அலர்ட்டாக இருப்பாங்க, அது பிரச்சனையே கிடையாது, அவங்க நேச்சரே அப்படி. நான் பசங்களை எப்படித்தான் இந்த டீச்சர்ஸ் எல்லாம் பாடம் நடத்துகிறாங்களோ, உங்களுக்கு எல்லாருக்கும் சொந்த செலவில் திருச்சியிலேயே சிலை வைத்தால் கூட அது. இப்போ பாருங்களேன், ஒரு இடத்துல நான் பேசுகிறேன், நான் ஒரு பேச்சாளர், ஆடியன்ஸ் கவனிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு இடத்துல அப்படின்னு சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, கவனிக்காமல் ரொம்ப அலட்சியமாக இருக்கு. நான் என்ன செய்வேன், நமக்கு என்ன போச்சு, நீங்கள் கூப்பிட்டீங்க நான் வந்தேன், நீங்கள் கவனிக்கலைன்னா நான் 5 நிமிஷத்தில் முடிச்சுட்டு நான் போயிடுவேன். ஆனால் ஆடியன்ஸ் எவ்வளவு தான் கவனிக்காமல் இருந்தாலும் அந்த 50 நிமிஷமும் பேசியே தீருவேன் என்று வாழ்கிற ஒரே ஒரு இனம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் ஆசிரியர்கள் என்கின்ற இனம் மாத்திரம்தான். அவங்க வேலை ரொம்ப கஷ்டமான வேலை, மிக மிக அரிதான பணி. அந்த விஷயம் எனக்கு பிடிச்சது. பாய்ஸ் ரொம்ப நல்லா பிளசண்ட்டாக இருக்கீங்க, கவனிக்கணுன்ற ஆர்வத்தோடு பெரும்பாலானவர்கள் இருக்கிற ஒரு கல்லூரி. அது போருங்க, வேற எதுவுமே வேணாம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன பெரிய பெரிய லிஸ்டெல்லாம் உங்களுக்கு நிறைய பேர் கொடுத்துருப்பாங்களே. இங்கே ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா? ஒரே ஒருத்தர் மட்டும் கை தூக்குறாரு.
நிறைய பேர் இருக்கீங்க. ஓகே, அவங்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இப்போ தான் அந்த +2 நினைவுகள் இன்னும் கூட அவங்கள விட்டு மறைந்திருக்காது. அந்த ஒரு வருஷம் முழுக்க சொல்லியிருப்பாங்களே உங்களுக்கு, இந்த ஒரே ஒரு வருஷம் மாத்திரம் நீ நல்லா படித்தா போகிறோம், அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட சொல்லியிருப்பாங்களா இல்லையா உங்களுக்கு? நான் +2 படித்தப்போவே அதான் சொன்னாங்க. அது ஆச்சு 28 வருஷத்துக்கு மேலே. எங்கள் வீட்டு கீரை வைக்கிற ஒரு அக்கா வருவாங்க. அந்த அக்கா கூட சொல்லும், பாவம் அது அன்பில் தான் சொல்லுவாங்க, பாப்பா இந்த ஒரு வருஷம் படிச்சிரு, அப்புறம் ஒன்றுமே கவலை இல்லை. ஆசிரியர்கள், ஸ்கூல் ஆசிரியர்கள் போக வர போக வர சொல்லுவாங்க, ஏய் ஒரு வருஷம் மட்டும், ஒரு வருஷம். உங்கள் வீட்டில் இது மட்டும் நீங்கள் சந்தித்தே இராத ஒரு உறவினர் ஒருத்தர் வருவார். அப்பாவோட அத்தாவோட சித்தப்பாவோட மாமனார் யாரோ ஒருத்தர் வருவார். வந்து, தம்பி இந்த ஒரு வருஷம் மாத்திரம் நீ படிச்சுட்டேன்னு வெய்யேன், அதுக்கப்புறம் ஒரு அப்படிலாம் சொல்லியிருப்பாங்கல்ல உங்களுக்கு. நம்பாதீங்க. +2 ஒரு வருஷம் மாத்திரம் கஷ்டம், அப்புறம் வாழ்க்கை என்பது வண்ண கனவு இல்லை. எல்லா வருஷமுமே கஷ்டம்தான் சார், அவ்வளோதான் வாழ்க்கை. இப்போ இந்த 4 வருஷம் முடிச்சா அதுக்கு வேற சொல்லியிருப்பாங்க, கல்லூரி இப்போ ஆசிரியர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, எப்படியாவது இதை முடிச்சுட்டு அரியரெல்லாம் முடிச்சுட்டா அப்புறம் உனக்கு ஒரு நம்பாதீங்க. வாழ்க்கை என்பது ஒவ்வொரு கட்டத்திலுமே போராட்டம் தான். சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரை வாழ்க்கை, அவ்வளவுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு ஆண்டிலும் ஒவ்வொரு பருவத்திலும் அதற்கான சேலஞ்சஸ் இருக்கத்தான் இருக்கும். என்னங்க இது, ஒரு ஆளை பேச கூப்பிட்டா, அதுவும் நீங்கள் 2 வருஷம் முன்னாடி இந்த அம்மா வரமாட்டேன்னு சொன்னாங்க, அதோடய விட்டுருக்கலாம் அவங்கள. திரும்ப வேற கூட்டிகிட்டு வந்து இவங்க ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி சொல்கிறாங்களே, எப்பவுமே போராடிக்கிட்டே இருக்கிறதுக்கா நாங்கள் பிறந்தோம், நாங்கள் ஜாலியாக இருக்கல்ல பிறந்தோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை பேச நான் வரல சாமிங்க. நான் சொல்ல வந்தது ஒரு விஷயந்தான். ஏன் போராட்டம் இனிமையானது? ஒரு போராட்டமும் இல்லைன்னா வாழ்க்கையில் என்ன சார் சுவாரஸ்யம் இருக்கு? ஒன்றுமே இல்லை. நீங்கள் பிறந்த உடனே அம்பானியோடைய பிள்ளைய பிறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவருக்கே நிறைய கஷ்டம்னு அவர் சொன்னார். அந்த வெட்டிங் வீடியோவில் பார்த்தீங்களா நீங்கள்? அவருக்கு 1000 கோடி ரூபாயில் ப்ரீ வெட்டிங் இது நடத்திருக்காங்க. அப்போனா ஒரு ஆள் எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். ஆனால் அவர் சொல்றாரு, எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் இருக்குன்றார். அப்போ எல்லாருக்கும் சேலஞ்சஸ் இருக்கு. இதுதான் நாம அதில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் சேலஞ்சஸ் ஏன் முக்கியம்னா, அதுதான் நம்முடைய திறனை மேம்படுத்துகிறது. நான் சொல்ல வந்தது இவ்வளவுதான். கஷ்டங்கள் வருகிற போது ஏன் எனக்கு மாத்திரம் இப்படி இப்படி எல்லாருமே நினைப்பேன், எனக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு சார். சில பேர் இப்படி சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க நீங்கள். இந்த சினிமா தேட்டர்லாம் முன்னாடி நாங்கள் க்யூவில் நின்று டிக்கெட் வாங்குவோம். இப்போல்லாம் பெரும்பாலும் அப்படி கிடையாது. அதில் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு முன்னாடி இருக்கிற ஆள் மட்டும் டிக்கெட் கொடுத்தாண்டா மச்சான், எனக்கு போனவுடனே மூடிட்டாண்டா அது.
எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் முட்டாளவன், அவனுக்கு கணக்கே நான் தான் சொல்லி கொடுத்தேன். கால்குலஸே வராது அவனுக்கு. இருக்கிறதுலே ஃபிசிக்ஸில் ஈஸியான எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்பெக்ட்ரோமீட்டர் எக்ஸ்பெரிமெண்ட் தான், அது கூட அவனுக்கு வராது. எல்லாம் எனக்கு வரும். ஆனால் போகிற கடைசியில் என்னோட அவன் மார்க் ஜாஸ்தி வாங்கிட்டான். எப்படி வாங்கினானே தெரியல எனக்குன்னு. இதெல்லாம் இப்படி நிறைய பேர் சொல்லுவீங்கல்ல, சும்மா ஒத்துக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாருமே இப்படிதான் நினைக்கிறாங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட அதிர்ஷ்டசாலிகள்னு உலகத்தில் யாருமே கிடையாது, அப்படித்தானே? நம்ம எல்லாருமே we come to this earth with our own share of problems. ஆனால் ஏன் இந்த பிரச்சனைகள் நல்லதுனாக்க, இந்த பிரச்சனைகள் இருக்க இருக்கத்தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு உத்வேகம் வரும். நான் எப்போவுமே என்ன நினைப்பேன்னா, ஒரு வெற்றியாளன் வெற்றி பெற்றவன் பரிதாபத்துக்கு உரியவன் நான் நினைப்பேன். ஏன்னா வெற்றி பெற்றவன் அதற்கு பிறகு எதையுமே கற்றுக்க மாட்டான். அவன் தான் ஜெயிச்சிட்டானே, கப்பு வாங்கிட்டானா அப்புறம் என்ன சார் இருக்கு கற்றுக்கிறதுக்கு? கப்பு முக்கியம் பிகிலு. ஆனால் கப்பு வந்துருச்சுன்னா அப்புறம் எதையுமே கற்றுக்க மாட்டாங்க. ஆனால் தோல்வி அடைந்தவன் ஒவ்வொரு நாளும் எதையோ கற்றுக்கொண்டே இருக்கிறான். அடுத்தது ஜெயிப்பது எப்படி, ஜெயிப்பது எப்படின்னு கற்றுக்கிட்டே இருக்கான் பாருங்க. அதனால வெற்றி பெற்றவன் பரிதாபத்துக்குரியவன், தோல்வி பெற்றவர்கள் எப்போதுமே பாராட்டுக்குரியவர்கள். ஏனென்றால் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு அவங்க தான் போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ இங்கே இவ்வளவு திரளான இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் இந்த 4 வருஷம் படிக்கிறீங்கல்ல, நீங்கள் தாங்க first batch of engineering students who have a very unique challenge. ஏன்னா நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான். எதனால் நான் கெமிக்கல் இன்ஜினியர் ஆனேன்? பிறந்ததுலேருந்தேங்க அப்படி கெமிஸ்ட்ரினா எனக்கு, அதுவும் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இருக்கு பாருங்க, அதுமே அப்படி ஒரு ஆர்வம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அதுதான் கிடைச்சிது, அதனால் நான் படித்தேன். சரி, ஏன் நான் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன்? எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பிள்ளைங்க, எங்களுக்கு 2 அக்கா, நான், மூணு பிள்ளைங்க நாங்கள். அவங்கெல்லாம் இன்ஜினியரிங்லாம் படிக்கலை. குடும்பத்தில் முதல் இன்ஜினியர் நான் தான். நீங்கள் ஏன் இன்ஜினியர் நான் இன்ஜினியர் ஆகணும்னு கடவுள் என்னை படைச்சிருக்காருங்க. அப்படியா? அதுவும் கிடையாது. நான் ஏன் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன்? கீதா அப்ளை பண்ணியிருக்கா, ராதா அப்ளை பண்ணியிருக்கா, சுபா அப்ளை பண்ணியிருக்கா. நான் அப்ளை பண்ணலாம், என்னுடைய மானம் என்ன ஆகும்? தமிழன் புறமுதுகிட்டு ஓடியதற்கு அடுத்தபடியான அவமானம், நம்ம பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு எதுக்கு அப்ளை பண்ணியிருக்கானோ அதுக்கு நாம் அப்ளை பண்ணாமல் இருக்குது என்ற ஒரே காரணத்தினால்தான் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணேன். எங்களுக்கு எந்த விதமான நாலேஜும் கிடையாது. கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தா என்ன மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், கெமிக்கல் இன்ஜினியரிங் என்ன சார் படி, எதுவுமே தெரியாது.
இந்த மந்தை ஆட்டில் எல்லா ஆடும் போகிறதுக்கு பின்னாடியே போகிற மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்தோம். ஏசி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் முதல் நாள் எங்கள் அம்மா தான் என்னை கூட்டிகிட்டு போய் ஃபீஸ் கட்டி அட்மிஷனுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. கிண்டி இன்ஜினியரிங் அந்த வளாகத்தில் தான் எங்கள் கல்லூரி இருக்குது. எங்கள் காலேஜுக்குள்ளே போய் நான் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு ஃபீஸ் எல்லாம் கட்டி முடிச்சு. எங்கள் அம்மா என் கையை பிடிச்சிக்கிட்டு ஐயோ ஏதோ ஒன்று தப்பாக நடந்திருக்குன்றாங்க. நானே அப்போ தான் ஒரே ஒரு அட்மிஷன் லெட்ரு வந்து உள்ளே வந்திருக்கேன், என்னம்மா தப்புன்றீங்க? இது பாய்ஸ் காலேஜுன்னு நினைக்கிறேன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஏன்னா அவ்வளவு நேரம் ஆச்சு, 40 நிமிஷம் ஆச்சு, ஒரு பெண்ணை கூட நாங்கள் அது மட்டும் பார்க்கல, ஒரு பெண்ணை கூட பார்க்கல. எங்கள் அம்மா என்னென்ன, என் பேர் வேற பாரதியா, அது ஆண்களுக்கும் வைப்பாங்க, அதனால் உன் பேரை பார்த்து தப்பாக அட்மிஷன் போட்டாங்க, இது பாய்ஸ் காலேஜ் போல இருக்குன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு ப்ரொஃபஸரை போயிட, அதெல்லாம் இல்லைங்க, கேர்ள்ஸும் படிக்கிறாங்க, அங்கேயும் இங்கேயுமா இருப்பாங்கன்னு. நான் கிளாஸுக்குள்ளே போனால் we were class of 60, 55 பாய்ஸும் 5 கேர்ள்ஸும் தான் இருந்தாங்க. The ratio of 11:1. ஆனால் இங்கே பார்க்கும்போது சரிக்கு சரியாக என்னுடைய மகள்கள் உட்கார்ந்திருப்பதை பார்க்கிற போது அதுக்கு பாய்ஸ் தான் நல்ல கை தட்டணும், ஏன் நீங்கள் கம்மியாக கை தட்டுறீங்க? ஏன்னா உங்களினுடைய சகோதரிகள் முன்னுக்கு வரும்போது தான் நம்முடைய சமூகமே முன்னுக்கு வரும். சில பேருக்கு அது பிடிக்கவில்லை என்று நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இந்த கல்லூரியை விட்டுருங்க, ஒரு நாடு ஒரு வீடு எதுவுமே முன்னேறணும்னாக்க விமனுடைய பார்ட்டிசிபேஷன் ஈக்குவலாவோ ஈக்குவலுக்கு மேலாகவோ இருந்தால் மாத்திரம்தான் அந்த முன்னேற்றம் சாத்தியம். இல்லாட்டா அது சாத்தியமே கிடையாது. அப்போ நான் அந்த மாதிரி தான் போனோம். இந்த class of 55 boys and 5 girls. Chemical இன்ஜினியரிங்கை ஏன் எடுத்தேன், முடிச்சுட்டு ஏன் MBA போனேன், அப்புறம் எதுக்கு வங்கி வேலைக்கு போனேன்? ஒரு கேள்விக்கு கூட நீங்கள் என்னை கேட்டால் எனக்கு பதில் கிடையாது. அப்படியே ஆற்றுல ஒரு கட்டையை போட்டால் அது அது போகிற போக்கில் போகிற மாதிரி தான் we took our career decisions and choices. இந்த விஜய் அவர்கள் நடித்த ஒரு படம் நண்பன்னு ஒரு படம், 3 இடியட்ஸ்ன்னு அது ஹிந்தியில் வந்தது, அமீர் கான் நடித்தது. என்னப்பா அதுக்கு கூட கைத்தட்டாத முதல் கல்லூரியை நான் இப்போ தான் பார்க்குறேன். அவ்வளவு நல்ல பிள்ளைங்களா நீங்கள்? அந்த நண்பன்ற படத்துல வழக்கமாக வர ஒரு காட்சி எல்லாருக்கும் தெரிஞ்ச காட்சி தான். எப்பவுமே கதாநாயகன் வந்து கதாநாயகியை காதலிப்பார். அந்த கதாநாயகிக்கு ஏற்கனவே ஒரு இடத்துல கல்யாணம் நிச்சயம் இருக்கும். அந்த அவரை விட்டுட்டு தான் இந்த கதாநாயகனை அந்த அம்மா கடைசியில் திருமணம் செஞ்சுப்பாங்க. ஆனால் அந்த நிச்சயம் ஆன ஆளை வந்து லூசு பைய மாதிரியே காமிப்பாங்க எல்லா சினிமாலையும். பாவம், இந்த படத்துலேயே அப்படித்தான் இருக்கும். அந்த கதாநாயகி இலியானான்னு நினைக்கிறேன், அவங்க திருமணம் செய்து கொள்ள போவதாக காட்டப்பட்ட அந்த ஒரு வாலிபர் வந்து அவர்கிட்ட கதாநாயகனான விஜய் வந்து கேட்பார், நீ என்ன படிச்சிருக்க?
You know, I'm an engineer and then I did my MBA from ஏதோ ஒரு காலேஜ் ஒன்று சொல்லிட்டு I work for a multinational bankன்னு அவர் சொல்லுவார். உடனே விஜய் வந்து அந்த படத்தில் சீரியஸான என்ஜினியர், அதாவது தன்னுடைய துறையை விரும்பி படிக்கிற ஒரு மாணவனாக வருவார் அவர். அவர் இவர் பார்த்து, நீ என்னத்துக்கு என்ஜினியரிங் படிச்சுட்டு எம்பிஏக்கு போன நீ, அதான் எம்பிஏ படிச்சுட்டு பேங்க்குக்கு வேலை பண்ண போயிருக்க நீ, அப்போ எதுக்கு ஒரு என்ஜினியரிங் சீட்டை நீ வேஸ்ட் பண்ண அப்படின்னு ஒரு வசனம் வரும். இது ஒரு சாதாரண வசனங்க படத்தில். இந்த வசனம் வரும்போது தேட்டரில் ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம் பயங்கரமாக கைத்தட்டினாங்க. ரெண்டு பேரும் என்னுடைய மகள்கள். என்னை கலாச்சிட்டாங்களாமா, என்ஜினியரிங் படிச்சுட்டு எதுக்கு எம்பிஏ போனேன், எம்பிஏ முடிச்சுட்டு பேங்க்கில் வேலை செய்து நீ எதுக்கு என்ஜினியரிங் படித்த? ரெண்டு காரணங்கள். ஒன்று, engineering is a discipline that cultivates basic problem solving abilities. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. என்ஜினியராக வெளியில் வந்துட்டு நீங்கள் என்ன வேலை செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியாது. இங்கேயே பிளேஸ்மெண்ட் இருக்குது, பிளேஸ்மெண்ட்டுக்கு வர்றவங்க உங்களை வேலைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை நீங்கள் ஆண்டர்பிரினர்ஸாக இருக்கலாம். இங்கே ஒரு குழந்தை, அவங்க வந்து ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறதுக்காக, சுனிதா சுபிதா இங்கே இருக்காங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஏன்னா it is not easy. Start up ஐடியான்றது உள்ளுக்குள்ள புயல். அவங்க தானே, வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அந்த ஸ்டார்ட் அப் ஐடியான்றது வந்து புயல் மாதிரி மனசுல வரும். அது வர்ற போதே பயம் வரும். அவங்கள அப்புறமா தனியாக கூட்டு விசாரிங்க, அதான் சொல்லுவாங்க. ஐடியா வந்த பிறகு கூட ரொம்ப பயமா இருக்கும். பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல கூட பயமா இருக்கும். ஏன்னா நான் அதை கெடுக்கிறதுக்குன்னு நம்மளை சுற்றி 10 பேர் இருப்பான். இதெல்லாம் ஒரு ஐடியா நீ கொண்டு போய் வச்சேன்னா ப்ரொஃபஸரே துப்பிடுவாரும்பான். இப்போ ஃப்ரெண்ட்ஸை முதல்ல கன்வின்ஸ் பண்ணோம், வீட்டில் இருக்கிறவங்கள கன்வின்ஸ் பண்ணோம், உங்கள் லெக்சரர்ஸை கன்வின்ஸ் பண்ணோம், கல்லூரியை கன்வின்ஸ் பண்ணோம், அப்புறம் நீங்கள் எங்கே போய் ப்ரெசென்ட் பண்ணுறீங்களோ அவங்கள கன்வின்ஸ் பண்ணோம். இவ்வளவு செய்யும்போது பல நேரங்களில் நமக்கு பயம் வரும். இதெல்லாம் நடக்குமா, ரொம்ப எதுக்குப்பா நம்ம பாட்டுக்கு முடிச்சோமா, யாராவது டிசிஎஸ்லேயோ சிடிஎஸ்லேயோ யாராவது வந்து ஒரு ஆஃபர் லெட்டர் கொடுப்பாங்களா, அங்கே போயிடலாமா. இதை தாண்டி ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியான்ற முதல் கட்டத்திலே முதல் படியிலே அடி வைத்து வைத்திருக்கிற அந்த குழந்தைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா she is a huge inspiration. இந்தியாவினுடைய வளர்ச்சியை பற்றி எல்லா மேடைகளையும் நாம பேசுகிறோம். ஆனால் வளர்ச்சி என்பது MSME, அதாவது மீடியம் அண்ட் ஸ்மால் ஆண்டர்பிரனர்ஸ்னால மாத்திரம்தான் நடக்குமே தவிர பெரும் தொழிலதிபர்களால் பெரும் வளர்ச்சியை கொண்டு வரவே முடியாது. இப்போ she is an inspiration. அவங்கள பார்த்து நிறைய பேர் அந்த மாதிரி செய்யலாமேன்ற எண்ணம் வருவதற்கு அவங்க காரணமாக இருக்காங்க. இப்போ திரும்ப என்னுடைய கதைக்கு வருவோம். சரி, அப்போ ஏன் நீ பேங்க்குக்கு போன? ஏன்னா ஒரு காரணம் தான், என்ஜினியரிங் முடிச்சுட்டு அதே துறையில தான் போகணுன்றது அவசியம் கிடையாது. எந்த துறைக்கு போனாலும் an engineer's strong point is பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் பயப்பட மாட்டீங்க. அதுவும் எல்லா வகுப்புலையும் மொத வரிசையில் சில பிள்ளைங்க உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
நல்லா படிப்பாங்க, படிப்பு நல்லா வருது. லெக்சரர் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே கை தூக்குவாங்களே, இருக்காங்களா இல்லையா உங்க கிளாஸ்லலாம்? நாங்கள்லாம் அவங்களுக்கு ஞானப்பழம்னு பேர் வச்சுருந்தோம். ஏன்னா கேள்வியே முடியாதுங்க, அதுக்குள்ளே பதில் சொல்லிட்டா லெக்சரரே கன்ஃபியூஸ் ஆகிடுவார். அதுக்குள்ளே கை தூக்கு. அப்புறம் ஒரு அசைன்மெண்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க, ஏன்னா லெக்சரர்ஸ்க்கு வேறு வழியில் கொடுத்து தான் ஆகணும். நாம் என்ன செய்வோம், ஏய் இன்னைக்கா சப்மிஷன் டேட்டு, ஏய் சொல்லவே இல்லைடா மச்சான் எனக்கு, சரி நீ கொடு உன்னோட அசைன்மெண்ட்டை. முன்னாடிலாம் தான் கொடு, இப்போ அதுவே கிடையாது. நீங்கள் அப்படியே copy paste first para last para மாற்றினா போகிறோம். நாங்களாம் அந்த காலத்தில் கடைக்கு போய் ஜெராக்ஸ் எடுத்து அதை நாங்கள் சொந்த கையெழுத்தில் எழுதி ஃபஸ்ட்டு பேரா லாஸ்ட் பேராவை மாற்றுவோம். ஆனால் இதெல்லாம் நாங்கள் செய்கிறது. அந்த மொதல் ரோவில் உட்காந்துருக்கிறோம், என்றைக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாலும் அன்றைக்கே செஞ்சிருவோம். ஏண்டா உனக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா, மொத்தம் நாளே அசைன்மெண்ட் செய்யறது. இப்போ இவங்க வந்து முதல் வரிசையில் இருப்பவர்கள். அதுக்கு அடுத்த வரிசையில் இருக்கிறவங்களை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்னா இந்த குழந்தைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க நல்லா படிக்கிறாங்க, நல்ல மார்க் வாங்குறாங்க, நல்ல பதவிகளுக்கு போக போகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அவங்க அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு டென்ஷனே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு இருக்கான் பாருங்க, இந்த ரெண்டாவது ரோக்கு பின்னாடி இருந்து இருக்கான் பாருங்க, நான்லாம் அந்த ரோ தான். அவங்கள பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். நல்லா அடி வாங்கியிருப்பீங்களே ஸ்கூல்லனா, எங்களெல்லாம் அடிச்ச அடினா அடியே, உங்களெல்லாம் பாவால செய்ய முடியாது. அதை நினச்சா ஒரு டீச்சர் கனவு கண்டது, ஒரு பிள்ளை அடிக்கிற மாதிரி ஜெயிலில் போட்டாங்க. கனவு தான் கண்டது. ஆனால் அடின்றது வந்து ஃபிசிக்கலான அடி மட்டும் இல்லை, ஒரு பார்வை அப்படி பார்த்தா நீ எல்லாம் எங்கே போடு அப்படி சொன்னால் கூட அது ஒரு அடி தானே, இல்லை வலிக்குது. நம்ம வடிவேலு மாதிரி எந்த அடியுமே வலிக்காத மாதிரியே நம்ம தைரியமாக இருப்போம். ஆனால் வலிக்கும் உள்ளுக்குள்ள, அது நமக்கு தான் தெரியாது, யாருக்கும் சொல்ல மாட்டோம் நம்ம. இந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம அப்படி இருக்கிறத பற்றி நம்ம வருத்தப்படவே கூடாது. என்ன காரணம்? இன்றைக்கு இந்தியர்கள் உலகத்திலே இருக்கிற பல மிகப்பெரிய நிறுவனங்களில் தலைவர்களாக இருக்கிறார்கள். அந்த லிஸ்ட்டை நான் சொல்லி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும். சுந்தர் பிச்சையிலிருந்து எல்லாம் மைக்ரோசாஃப்டினுடைய தலைவர் சத்யா நாதெல்லாவிலிருந்து பெரிய லிஸ்ட் இருக்குங்க. கிட்டத்தட்ட 15 பேர் இந்தியர்கள். இவங்க யாருமே அவங்களுடைய எல்லாருமே என்ஜினியர்ஸ் தான். அவங்க யாருமே அவங்களுடைய என்ஜினியரிங் பேட்ச்ல முதலிடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடம், அஞ்சாவது இடம், 10வது இடம் வாங்கினவர்களே கிடையாது. அப்போ எப்படி அவர்கள் தலைவர்களானார்கள்?
எனக்கு தெரிஞ்ச வரையில் ஒரே ஒரு காரணம் தான். என்னன்னா, இது ரொம்ப நல்லா படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்க வாழ்நாள் முழுக்கவுமே நல்லா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேருந்தே அவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவான். ஒரே ஒரு தடவை 95 மார்க் வாங்கிட்டானா அழுதுகிட்டே இருப்பான். ஏன்டா அழுவுறேன்னு பக்கத்தில் இருக்கிற 5 மார்க் போயிருச்சுடா எனக்கு. இவன் பக்கத்தில் இருக்கிற 5 மார்க் தான் வாங்கியிருப்பான். அந்த 5 மார்க் எங்கேயும் போகல மச்சான், என்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா இவங்க ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிடுவாங்க. Because they have tasted success so much that they have never tasted failure. ஆனால் பின்னாடி இருக்கான் பாருங்க நம்ம ரோ, அவன் செம்ம அடி வாங்கியிருப்பான். இப்போ இவங்க ஒரு நிறுவனங்களுக்கு போகிறாங்க, இல்லை ஒரு ஆண்டர்பிரினராக போகிறாங்கன்னா, நான் அதை தான் சொன்னேன், இந்த 4 வருஷம் படிச்சுட்டா வாழ்க்கை ரொம்ப ஜாலியாக இருக்குன்னு சொல்கிறது பொய்ன்னு நான் சொன்னேன். ஏன்னா நீங்கள் நிறுவனங்களுக்கு போன பிறகுதான் தெரியும், கல்லூரியில் விழுந்ததை விட பலமான அடிகள் அங்கே விழும். அதை தான் உங்கள் சேர்மன் சொன்னார். இங்கே இருக்கிற மட்டும்தான் you are protected. நீங்கள் தப்பே செஞ்சால் கூட, ஏ சின்ன பிள்ளைப்பா, ஏ செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட் தானேப்பா, ஏ தேர்ட் இயர் தானே, ஏ ஃபைனல் இயர் பையன், அப்படி இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே மன்னிச்சிடுவாங்க உங்களை. ஆனால் இந்த ப்ரொடெக்ஷன் வந்து இந்த கல்லூரியினுடைய காம்பவுண்டுக்குள்ளே தான் ராஜா உங்களுக்கு கிடைக்கும். வெளியில் போயிட்டீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இங்கே வெளியில் போய் நிறுவனங்களில் நாங்கள்லாம் அடி வாங்குவோம். அடினா உண்மையான அடி இல்லை, நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம் நமக்கு தான் ப்ரமோஷன் கொடுக்க போகிறான்னு, பார்த்தா வேற ஒன்று கொடுத்துருப்போம். ஏய் எனக்கு தானடா வந்திருக்கணும், என் பக்கத்தில் இருக்க சொல்கிறேன், உனக்கு தான் வந்திருக்கணும் Bharathi, I really don't know what went wrong, நான் கூட உனக்காக ரொம்ப, அவன் தான் குழி வெட்டியிருக்கான், நமக்கு தெரியவே தெரியாது. கல்லூரி பருவத்தை என்ஜாய் பண்ணுங்கன்னு உங்கள் சேர்மன் சொன்னார் இல்லை, என்ன காரணம்? உங்களை சில பேர் மனசுக்குள்ள மைண்ட் வாய்ஸ் ஓடி இருக்கும், என்னத்தை என்ஜாய் பண்ணுறது, இங்கே உக்காத்தி வச்சு 2.5 மணி நேரம் எங்களை நீங்கள் ராவறீங்க, எவ்வளோ அசைன்மெண்ட் கொடுக்குறீங்க, திரும்பி பார்த்த உடனே செமஸ்டர் எக்ஸாம். இப்போ அட்டானமஸ் வந்த அப்புறம் தான் உங்களில் சில பேர் நிம்மதியாக மூச்சு விட்டுருப்பீங்க, அப்பா பாஸா இல்லாட்டா மச்சான் இனிமே.
பொருள் நீங்கி பொச்சாந்தாரென்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப் பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரை பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தாரென்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப் பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப்பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப்பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அளவை செய்தொழுகு வார் முயூவ விளக்க உரை. அருள் இல்லாதவராய் அறமல்லாதவைகளைச் செய்து நடப்பவர்களே உறுதிப்பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோளை மறந்தவர் என்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருள் இல்லாமல் தீமைகளைச் செய்து வாழ்பவரைப் பொருளையும் இழந்து தாம் துன்பம் அடைந்ததையும் மறந்தவர் என்று அறிஞர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. அருளற்றவர்களாய் தீமைகளைச் செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர்.